அதே தான் இருக்குது.
ஊர் பேர் விவரம் சொல்லுங்கள்.
ஊர் தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி வட்டம், சிவந்திப்பட்டி பஞ்சாயத்து, சிவந்திப்பட்டி கிராமம். செல்வகுமார்.
இது அவங்க இடம்.
ஆமாம், செல்வகுமாரோடைய இடம்.
இதில் இது வரைக்கும் போகிற நீங்கள் எதுவும் போடலை?
இது வரைக்கும் போர் போடல.
போர் போடல. Very good. இன்றைக்கி உங்களுக்கு உள்ளது உள்ளபடியான ரிசல்ட் என்னன்னு தெரிஞ்சிடும்.
ம் சரி.
600 200 மீட்டருக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம்
இது 10 நிமிஷத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரிஞ்சிடும்.
ம்.
அந்த மலை தூரத்தில் தெரியுதா மலை? அது என்ன மலை தெரியுதா?
அது கோவில்பட்டி கதிரேசன் கோயில் மலை.
கோயில்பட்டி, இது நம்ம மந்தித்தோப்பு மலை, ஊத்துப்பட்டி மந்தித்தோப்பு மலை.
மருத்துவ மலை. ஆமாம். இதுக்கு நேராக ஏற்றாப்புல குருமலை வந்துடும்.
ஆமாம், அது வந்து சீனிக்கல் பாறை.
சரி, ஆ சரி.
சீனிக்கல் பாறை தண்ணி நிறைய இருக்கும் அந்த சைடு.
ம்
அந்த மலைச்சரிவினுடைய அந்த மேற்கு ஓரத்தில் அவ்வளோ தண்ணி உண்டு.
ம்
இந்த சைடு கிழக்கு வர வர தண்ணி வராது, கருங்கல் பாறை ஆயிரும்.
ம்
நம்ம கரிசல் பூமினாலே மேலே உள்ள இலக்கத்தில் மட்டும்தான் தண்ணி வரும்.
ம்
இலக்கம்னா நான் சொல்கிறது புரியுதா?
ம்.
நான் என்ன வேகமாக இலக்கன்னு சொல்லிட்டு போய் மேலே போகிறேன். மாங்கொட்டை பாறை இருக்கு இல்லையா, கிணத்து சரல் பாறை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த சரல் பாறை முடிவில் தண்ணி வரும்.
ம் ம்.
அதுக்கெல்லாம் கருங்கல் பாறை வந்துடுது. இங்கே உள்ள கிணறுலாம் ஆழம் எவ்வளோ இருக்குது?
இதெல்லாம் ஒரு 20 30 அடி 35 அடி அவ்வளோ சுக்காங்கல் பாறையாக இருக்கும். சுக்காங்கல் பாறையிலே ஒரு 25 அடி 30 அடியில் தண்ணி வந்துடும்.
அதான் சுக்காம் பாறை 25-30 அடிக்குள்ளே தண்ணி வந்துடுது. அதுக்கெல்லாம் கருங்கல் பாறை தானே?
அதுக்கப்புறம் கருங்கல் பாறை தான் வரும்.
ம். அந்த கருங்கல் பாறை முறியுதா இல்லையாங்கிறது இப்போ தெரியும்.
ம்.
நம்ம நிற்கிறதுக்கு நேராக வடக்கு என்ன ஊர் இருக்குது?
அது கரிசல் குளம்.
அதுக்கடுத்து
நம்ம நிற்கிறது நேராக வடக்கு வந்து கொடுக்காம்பரம் வந்துடும்.
ம்
கொடுக்காம்பரம் விஜயாபுரி திட்டங்குளம் வந்துடும்.
விஜயபுரி, திட்டங்குளம்.
ம்.
இது ஃபுல்லாகவே கருங்கல் மலை தான் தம்பி. என்ன இங்கே அனல் இது போட்டிருக்காங்களா? சோலார் போட்டிருக்காங்கல்ல?
பக்கத்தில் கோரி இருக்கு. ஆ,
சோலாரு. இங்கிட்டு கோரி இருக்கா பாருங்க.
இங்கிட்டு கோரி இருக்குது. அது ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குது, 5-6 கிலோமீட்டர்.
அது கிழக்க இருக்குது, கசவங்குண்டு ஏரியாவில்.
அது கசவங்குன்று.
அது சரம் வேறு.
ம்.
இங்கே வந்து நமக்கு வடக்கு தக்க திட்டங்குளம் சொன்னீங்க இல்லையா, அந்த திட்டங்குளம்ன்றதுடைய தொடர்ச்சி இங்கே அப்படியே வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
இதை தெற்க அப்படியே போயிட்டே இருக்கும்.
காமநாயக்கன்பட்டி, குருநத்தம் அந்த லைன்லாம் போகும்.
ஆமாம், நான் குருவி நத்தத்துக்கு அவருக்கு பார்த்து கொடுத்தது வந்து சீனிக்கல் பாறை. கொஞ்சம் 2 பாயிண்ட்டு கொடுத்தேன், ஒரு பாயிண்ட்டு போட்டுட்டார்.
ம் ம்
ஒரு பாயிண்டில் அவருக்கு தேவையான தண்ணின்னொன்னே நிப்பாட்டிட்டார். அவருக்கு கொஞ்சம் இடம்தான்,
ம்.
இதை விட ரொம்ப குறைவான இடம்.
அந்த தூரத்தில் தெரியுது வடக்கு தெற்க போகுதா, அது நிலத்தடி ஆறு மாதிரி.
ஆமாம்.
அது
ம்.
அந்த சைடு ஃபுல்லாக தொடர்ந்து அப்படியே போயிட்டே இருக்கும்.
ஆனால் அதிலிருந்து அப்படியே அதுக்கு தொடர்ந்து மழை தான் வருது.
எங்கே நம்ம கடம்பூர் சிதம்பராபுரம்னு இருக்கு இல்லையா, அதையும் கடந்து போகும்.
ம்.
அது வந்து ஒரு நிலத்தடி ஆறு.
ம்.
இங்கே கதிரேசமலை கோயிலிருந்து அப்படியே கிழக்கு நோக்கி திரும்பிடும், கடலூரில் போய் முடியும்.
ம். ம். ஓ, அதுலேருந்து அப்படி போயிருது.
ஆமாம். ஸோ கடலை நம்ம கதிரேசமலை கோயில் வரைக்கும் வடக்கு நோக்கி வரும்.
ம்.
குருமலையெல்லாம் கடந்து அங்கிட்டு கடம்பூர் சிதம்பராபுரம் கடந்து அது தக்க அந்த மணியாச்சிக்கு கடந்து அப்படி போயிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அதனுடைய ஆரம்பம் வந்து பெருங்குளம்.
ம்.
பெருங்குளம்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, பேட்மா நகரம், ஸ்ரீவைகுண்டம், அங்கேருந்து ஆரம்பித்து வரக்கூடியது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
இதெல்லாம் ஒரு நிலத்தடி ஆறு, குவாட்சைட்டு அப்படின்னு நாங்கள் எங்கள் வேர்டில் சொல்லுவோம்.
ம்.
சீனிக்கல் பாறை நம்ம லோக்கல் லாங்குவேஜில்.
செனிக்கல் பாறை ஃபுல்லாக. ம். ஆமாம், அது ஃபுல்லாகவே செம்மண் தரையாக தான் இருக்குது.
ஃபுல்லாக செம்மண். அந்த சைடு வடக்கு சரிவில் அவ்வளோ தண்ணி வரும்.
ம்.
நல்ல தண்ணியாக இருக்கும், குடிக்க ஆத்தண்ணி மாதிரி இருக்கும். ஸோ முதல் ஸ்கேன் முடிவில் 2 பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு.
ம்.
35.5 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம், அதான் பெஸ்ட்டு.
ம்.
இந்த ரெண்டாவது அடையாளங்கிறது 5.5 மீட்ரு, இது ரெண்டாவது சாய்ஸ். 30 அடிக்குள்ளே கசிவு, அதுக்கெல்லாம் 350 அடியில் பிரேக் வருது. சரியா? சரி, அடுத்து எங்கே? இது வடகிழக்கு மூலையிலேருந்து இது ரெண்டாவது ஸ்கேனு.
ம்.
முதல் ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம்.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு சாய்ஸ் இந்த செட்டு போட்டிருக்கல, அதுக்கிட்ட அமைஞ்சிருக்கு ஃபஸ்ட்டு சாய்ஸு.
ம்.
ரெண்டாவது சாய்ஸ் வந்து அங்கே தென் கிழக்கு மூலையில் அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டாவது ஸ்கேன் என்ன ரிசல்ட்டு கொடுக்குன்னு பார்ப்போம். இடம் இப்போ தான் வாங்கினீங்களோ?
இது வாங்கி இப்போ ஒரு 3 வருஷம் 4 வருஷம் 4 வருஷம் இருக்குங்களா?
ஸோ ரெண்டாவது ஸ்கேனில் 24 மீட்டரில் ஒரு இடம் அடையாளம், இங்கே 4.90 ஒரு அடையாளம். இதுவும் அங்கே ஒரு அடையாளம் வச்சுருக்கோம் 5.5 மீட்டரில் தென்கிழக்கில்.
ம். ஆமாம். ம். ம்.
இதுவும் இந்த இது அடையாளமும் ஒரே சரம்.
ஒரே தரம்.
இப்படி ஒரே சரம் கரெக்டாக மேட்ச் ஆகிருக்கு. ஸோ இந்த ஏரியாவில் வடக்கு தெற்க தான் பாறை அமைப்புங்கிறத உறுதி பண்ணியிருக்கு.
ம். வடக்கு தெற்கு தான் இப்படி தான் இருக்குது.
ஆமாம், அங்கே வந்து அந்த அடையாளம் மேட்ச் ஆகலை.
ஆ.
அதே மாதிரி இதுவும் தெற்க மேட்ச் ஆகலை.
ஆ.
மேட்ச் ஆகுது, அது நம்ம அடையாளம் வைக்கல, ரொம்ப சுமாராக இருக்குது இது.
ஆ. அது சுமாராக இருக்குது.
ஆனால் இது ரெண்டும் ஒரே பாரமைப்பு.
இது ரெண்டும் ஒரே பாறை. இந்த ரெண்டில் ஒன்று தான் போடணும்.
அதனால் இதில் போடுறது பெஸ்ட்டு. அதான் இந்த ரெண்டில் ஒன்று ஒன்று போடணுண்ணே.
ஒன்று போடணும். அது ரொம்ப தண்ணி தேவைன்னா அதெல்லாம் கன்சிடர் பண்ணிக்கோங்க.
ஆ,
அது இருக்கிற பெஸ்ட்டு வந்து அதான் வருது.
அதான் வருது. இதில் போட்டுக்கலாம். இதுதான் பாரமைப்பு இருக்குது, இதில் போடலாம்.
ஆமாம், அது தென்மேற்கு மூலைன்னு வந்துடுது உங்களுக்கு.
ம்
இது ரெண்டும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. இந்த ரெண்டு ஸ்கேனில் 4 பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம்.
ம்
இந்த ரெண்டு ஸ்கேனோட நிப்பாட்டிக்கிட்டோம்.
ம்.
இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் தென் மேற்கு பகுதியில் உள்ள அடையாளம் தான் பெஸ்ட்டு. ரெண்டாவது ஸ்கேன் அடையாளம் வடகிழக்கில் உள்ள பாயிண்ட்டு பெஸ்ட்டு. மொத்தம் 3 பாயிண்டில் தென்மேற்கு பாயிண்ட்டு பெஸ்ட்டு, அடுத்து தென்கிழக்கில் உள்ள பாயிண்ட்டு, அதுக்கடுத்து வடகிழக்கில் உள்ள பாயிண்ட்டு.